இது பெரம்பூரில் இருக்கக்கூடிய காமராஜர் சாலை. திருப்பூர் குமரன் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். வஉசி இருக்கிறார். மூன்று பேரும் இருக்கிறார்கள். நடைப்பயிற்சிக்காக நான் இந்த இடம் வந்தேன். வந்ததற்காகத்தான் இந்த பதிவு. பெரம்பூர் என்பது சுமார் ஒரு 200 அல்லது 300 வருடங்கள் பழமையான நகரம் என்று சொல்லலாம். எப்பொழுது ஆங்கிலேயர்கள் இந்த ரயில் நிலையத்தை, சென்ட்ரல் ரயில் நிலையத்தை கட்டினார்களோ, தோற்றுவித்தார்களோ, அந்த காலத்திலிருந்தே இந்த பெரம்பூர் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. காரணம், பிஎன்சி மில் அருகாமையில்தான் இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த பெரம்பூர் லோக்கோ ஒர்க்ஸ், அடுத்தபடியாக பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ், கொளத்தூர், இதெல்லாம் இந்த பகுதியை சார்ந்தது தான். பெரம்பூர் ரயில் நிலையம் முக்கியமான ரயில்கள் வந்து போகக்கூடிய இடம். பெங்களூரிலிருந்து வரக்கூடிய ரயிலெல்லாம் இந்த இடத்தில் நிற்கும். இல்லை என்றால் இங்கிருந்து பேசின் பிரிட்ஜ் வழியாக சென்ட்ரல் சென்று போய்விடலாம். அரக்கோணம், அதற்கு அப்பாற்பட்ட இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் அவர்கள் சென்று விடலாம். திருப்பதி போக வேண்டுமென்றாலும் இங்கே ரயில் நிற்கும். ரேணிகுண்டா. நான் இங்கு வந்தேன். வந்ததற்காகத்தான் இந்த பதிவு. என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான் இங்கிருந்து நான் இதை பதிவு செய்கிறேன். இது மாதவரம் ஹை ரோடு. இங்கே நேராக சென்றால் மூலக்கடை சென்றுவிடும். பெரம்பூரிலிருந்து மூலக்கடை, மாதவரம் அப்படியே தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும். அந்த லெஃப்ட் சைடு போனால் ரெட் ஹில்ஸ் வழியாக போய்விடும். ரைட் சைடு போனால் அப்படியே மகாகவி பாரதியார் நகர் வழியாக மின்ட்டு போயிட்டு அங்கிருந்து பீச் ஸ்டேஷன் அல்லது ஹைகோர்ட் போய்விடலாம். இது ஒரு இணைப்பு சாலை என்றே சொல்லலாம். வந்ததற்காகத்தான் இந்த வீடியோவை எனது சேனலுக்காக நான் பதிவு செய்கிறேன்.